இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நெகேமியா 5வது அதிகாரம் 19வது வசனம். என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, எந்த துதி ஸ்தோத்திரத்திற்கும் மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீர் ஒருவரே கர்த்தர். நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகள் எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்கின்றனர். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ள தேவன் அப்பா. இயேசுவே, நீர் வெகுவாய் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீரே. உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது அறிந்தும் அறியாமல் செய்த சகல பாவங்களும் இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி உம்முடைய மகிமை உள்ள வார்த்தையை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் நடக்க கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. இந்த நாளில் அப்பா நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே அப்பா நெகேமியாக்கு சொன்னது, நெகேமியா கேட்பது போல எனக்கு நன்மை உண்டாக நினைத்தருளும். ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நன்மை உண்டாக நினைத்தருளும். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்தில் உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிறது சொன்னது போல எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கனமும் உயர்வும் மேன்மையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள், கர்த்தாவே உமக்குள்ளாய் நிலைத்திருக்கிற குடும்பங்களுக்கு கடந்து வருவதாக அப்பா. நன்மை உண்டாக ஒவ்வொரு குடும்பங்களையும் நினைத்தருளும் ஆண்டவரே. அப்பா, உம்மை நம்பி இருக்கிற குடும்பங்களை ஒரு நாளும் விட்டுவிடாதபடிக்கு அவர்களை நினைத்தருளுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.